ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 77வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். எத்தேத்தத் காலிந்தி தனுதர தரங்காகிருதி சிவேன்ற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை அம்பாளோட சாமுத்திரிகா லட்சணத்தை பற்றி விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு பாகமும் வந்து அம்பாளோட இது எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சௌந்தர்யலஹரியில் வரிசையாக வந்து சாமுத்திரிகா லட்சணத்தை அம்பாளை பற்றி விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு அதனால் நம்ம அதை நினச்சி தியானம் பண்ணும்போது என்னென்ன பலன் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தில். இப்போ இந்த ஸ்லோகத்தை எடுத்துட்டு ஒரு மண்டலம் 48 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 500 தடவை சொல்கிறது கஷ்டம்தான். ஆனால் ஒரு காரியம் நமக்கு சித்திக்கணும், ஒரு காரியத்தில் ஜெயம் உண்டாகணும், ஒரு பெரிய காரியமாக இருக்குது. இப்போ பெரிய தொழிலதிபர் இருக்கா, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவா இருக்கா, அவளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய காரியம் சாதகமாகணும். ஒரு பெரிய கோர்ட்டு வழக்கு இருக்குது, அதில் வந்து தனக்கு நியாயமான முறையில் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவாலாம் வந்து இந்த ஸ்லோகத்தை 48 நாள் ஒரு மண்டலம் ஒரு நாளைக்கு 500 தடவை வீதம் தன்னால் பாராயணம் பண்ண முடியாட்டாலும் வந்து பிராமணால வச்சு வந்து அந்த இதை பாராயணத்தை பண்ணி அதுக்குண்டான பழமும் தேனும் நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு ஒரு செந்தாமரை பூவை வந்து சுட்டு கருக்கி அது வந்து கருப்பாகும். அந்த இது தூளை எடுத்து கீழ் நோக்கி போடுற முக்கோணம், இப்படி கீழ் நோக்கி போடுற முக்கோணம் போட்டு அது நடுப்புற க்ளீம்னு எழுதிட்டு இந்த அம்பாளை நினச்சி இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணிட்டு அந்த அந்த சுடல் இருக்கு இல்லையா கருகினது, அதை வந்து நெத்தியில் இட்டுண்டு வரும்போது இவாளுக்கு என்ன காரியம் நினச்சி இது பண்ணுறாலோ அந்த காரியம் வந்து சித்தியாகும், ஜெயம் உண்டாகும், வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலேயும் வந்து தான் வாக்கு வந்து நல்ல விதமாக இருந்தால் அது வந்து சபையில் ஈடுபடும். அப்பேற்பட்ட ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணுங்க.